இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. பத்தாம் வகுப்பு தமிழ் மெய்க்கீர்த்தி பாடல் பொருள் விளக்கம். இந்திரன் முதற் திசாபாலர் எண்மரும் ஒரு வடிவாகி வந்தபடி என நின்று மனுவானைத் தனி நடாத்திய. அதாவது இந்திரன் முதலாக எட்டு திசைகளையும் காக்கக்கூடிய காவல் தெய்வங்கள் எட்டு பேரும் ஒரு உருவம் பெற்றது போல ஆட்சி செலுத்தினானாம் சோழன். யானையே பிணி புண்பன வடி மணிச் சிலம்பே எரற்றுவன. சோழனுடைய நாட்டில் யானைகள் மட்டும்தான் பிணிக்கப்படுகின்றன. அதாவது கட்டி கிடக்குது, யானை மட்டும்தான் பிணிக்கப்பட்டு கிடக்கு, மக்கள் யாரும் பிணிக்கப்படுவதில்லையாம். அதுபோல் சிலம்புகள் மட்டுமே புலம்புகின்றன. மக்கள்லாம் எந்த கஷ்டத்தையும் சொல்லி அவங்களுக்கு எந்த கஷ்டமுமே இல்லை, அதனால் அவங்க புலம்புறது இல்லை. செல்லோடையே கலக்குண்பன வருபுனலே சிறைப்படுவன. என்ன சொல்கிறாங்கன்னா, புனல் மட்டுமே அடைக்கப்படுகின்றது. புனல்லாம் என்ன? நீர். நீர் மட்டும்தான். அதாவது வயல்களுக்காக வ வயலில் வ நீரை என்ன செய்கிறாங்க? அடைக்கிறாங்க. ஆற்று நீரை எல்லாத்தையும் அடைக்கிறாங்களே ஒழிய மக்கள் யாரும் அடைக்கப்படுவதில்லை. அவங்க எந்த குற்றமும் செய்கிறதில்லை, அவங்க சிறைப்படுறது இல்லை, மக்கள்லாம் யாரும் சிறைப்படுவது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மாவே வடுப்படுவன மாமலரே கடியவாயின காவுகளே கொடியவாயின கல்லுண்பன வண்டுகளே. மாங்காய்கள் மட்டுமே வடுபடுகின்றன. அதாவது மாங்காயை பறிக்க போகும்போது மாங்காயில் கீறி இந்த பால் வடியும்ல, அதுதான் வடுபடுகின்றன. அங்கே யாரும் மக்கள் யாரும் வடுபடுவதில்லை, எந்த காயமும் அவங்களுக்கு படுறது இல்லை. அது மட்டும் இல்லை, மலர்கள் மட்டுமே பறிக்கப்படுகின்றன. அது மாமலர், மா அப்படின்னு உரிச்சொற்தொடர், மாமலர்களே பறிக்கப்படுகின்றன, மக்கள் உரிமைகள் எதுவும் பறிக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மக்கள் எ மக்களோட உரிமைகள் எதுவும் மக்களிடம் இருந்து பறிக்கப்படுவதில்லை. காடுகள் மட்டுமே கொடியானாக அங்கே இருக்கின்றன. காட்டில் விஷ ஜந்துக்கள், விஷ உயிரினங்கள், சிங்கம், புலி, கரடி, இது மாதிரி கொடிய உயிரினங்கள் வாழக்கூடிய ஒரு இடம் காடு. அப்போ காடுகளில் மட்டும்தான் கொடியவர்கள் வாழ்கிறாங்க, மக்கள் அங்கே யாரும் கொடியவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. வண்டுகள் மட்டுமே கள் உண்கின்றனவாம். அதாவது மலரிலிருந்து தேனை வண்டுகள் மட்டுமே அங்கே குடிக்கின்றன கல்லாக, மதுவாக. ஆனால் மக்கள் யாரும் கள் உண்பதில்லை. அங்கே உள்ள மக்கள் யாரும் என்ன செய்யறதில்லை, மது அருந்துவது இல்லை. பொய்யுடையன வரைவேயே போர் மலைவன எழு கழனியே.
மூங்கில் இருக்கு இல்லையா, மூங்கில் நடுவில் ஒரு குழல் மாதிரி ஒரு வழி இருக்கும், அதாவது ஒரு ஓட்டைகள் இருக்கும் இல்லையா? மூங்கில் மட்டும்தான் அங்கே வெறு அதாவது வெற்றிடமாக இருக்கிறது. உள்ளீடுகள் எதுவும் இன்றி வெறுமையாக இருக்கிறது. மக்களிடையே எந்த விதமான வெறுமையும் இல்லை, அவங்க நல்லா இருக்கிறாங்க. வயலில் நெற்கதிர்கள் மட்டுமே போராக எழுகின்றன. வயலில் என்ன செய்வாங்க? நான் நாற்றுகளை நெல் நாற்றுகளை அறுத்து எடுத்துட்டு என்ன செய்வாங்க? அதை அப்படியே போராக குமிச்சு வைக்கிறாங்க. ஆனால் மக்களிடையே அங்கே எந்த விதமான போட்டி பொறாமை எதுவும் இல்லாததுனால அவங்கள்ட்ட எந்த போரும் இல்லை, அவங்கள்ட்ட சண்டைகள் இருப்பதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மை உடையன நெடுவரையே மருள் உடையன இளமான்களே. வரை என்றால் மலை, அதாவது நீண்ட மலை தொடர்கள் இருக்கு இல்லையா, அந்த நீண்ட மலைகள் தான் இருள் சூழ்ந்தவையாக இருக்கின்றன. நாட்டில் வறுமைங்கிற இருள் சூழவே இல்லை. ஏன்? எல்லா விதமான செல்வ செழிப்பும் இருக்கிறதுனால அவங்கள்ட்ட வறுமை இல்லாததுனால அவங்கள்ட்ட இ வறுமைங்கிற இருள் அவங்கள்ட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இளம் மான்கள் இருக்கு இல்லையா, அவங்க அந்த க மான்களோட கண்கள் தான் அப்படியே மருள் தான், அப்படியே அங்கே இங்கேயும் அசையுது பயம் பயத்தில் அப் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஆனால் மக்கள்கிட்ட மக்களோட கண்களில் எந்த விதமான மருட்சி இல்லை. ஒரு பயம் ஒரு அச்சம் இருந்தால் தானே கண் அப்படியே ப பயத்தில் அப்படியே உருட்டும் இல்லையா, அதை தான் அவங்க சொல்கிறாங்க. கயற்குளமே பிறந்தொழுகும் கைத்தாயரே கடிந்தொறுப்பார் இயற்புலவரே பொருள் வைப்பார் இசைப்பாணரே கூடஞ் செய்வார். குளத்தில் உள்ள மீன்கள் மட்டும்தான் பிறழ்ந்து செல்கின்றன. அதாவது என்ன செய்யுது, குளத்து மீன் அப்படியே துள்ளி குதிச்சு குதிச்சு தலைகீழா அப்படி மாறி மாறி குதிச்சு குதிச்சு விளையாடுது. மக்கள்லாம் அவங்களுடைய பேச்சிலேயோ அவங்களுடைய செயல்லையோ அவங்க வந்து நிலை பிறழ்வதில்லை, மாற்றி மாற்றி பேசுறதில்லை. மீன் எப்படி குதிச்சு குதிச்சு தலைகீழாக பே குதிச்சு விளையாடுதோ அது மாதிரி மக்கள் யாரும் அவங்களுடைய பேச்சில் அவங்க நாக்கு பிறழ்றதில்லை, பேச்சில் பிறழ்றதில்லை. அது மட்டும் இல்லை, செவிலித்தாயரை சினம் காட்டுவர். செவிலித்தாயர்னா யார்? குழந்தைகளை வளர்க்குறதுக்காக இருக்கிறவங்க தான் செவிலித்தாயார். அவங்க என்ன செய்வாங்க, அந்த குழந்தை சாப்பிட்லைன்னா சின்ன சின்னதாக அவங்கள பயங்காட்டி சும்மா அச்ச அச்சமூட்டி கோவப்படுற மாதிரி சொல்லி அவங்கள படிக்க வைப்பாங்க, அவங்கள சாப்பிட வைப்பாங்க, அவங்கள நல்ல செயல்களை செய்ய வைப்பாங்க. அந்த மாதிரி அவங்க அதுதான் சின்ன பொய்யான சினம் கொள்வாங்களே தவிர இந்த சோழன் ஆட்சி செய்யக்கூடிய நாட்டில் யாரும் சினம் கொள்வது இல்லை.
அங்குள்ள புலவர்கள் எழுதக்கூடிய பாட்டில் தான் அதிக அதிகமான பொருள்கள் புதைந்து கிடக்கின்றன. ஒரு வார்த்தைக்கு அதிக அதிகமான பொருள்களை சொல்ல முடிகிற அளவுக்கு அவர் புலவர்களோட பாட்டில் தான் கருத்துக்கள் பொதிந்து இருக்கின்றன. ஆனால் அங்குள்ள மக்கள் யாருமே பொருள்களை எதுவும் மறைக்கிறது இல்லை, மறைத்து வைப்பதில்லை, அடுத்தவங்களுக்கு தெரியாமல் மறைத்து வைப்பதில்லை. இசைப்பாணர்கள், ஆடி பாடி மகிழ்ச்சி உண்டாக்கக்கூடிய இசைப்பாணர்கள் அவங்க மட்டும்தான் தெருவில் கூடி பாடி மகிழ்வாங்க. தேவையற்று வேறு யாரும் அவ்வாறு செய்வதில்லை. ஏன்? இசைப்பாணர்கள் கூடி பாடி ஆட போகும்போது எல்லா மக்களும் கூடி நின்று வேடிக்கை பார்த்து மகிழ்ச்சி அடைவாங்க. இங்கே வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை, யார் வீட்லேயும் எந்த கலகமும் இல்லை, அதனால் தெருவில் நின்று வேடிக்கை பார்க்கறதுக்கு எதுவுமே இல்லை என்று கூறி இவன் காக்கும் திருநாட்டின் இயல்பு இது. இவ்வளவு சிறப்புத்தன்மை வாய்ந்தது ராஜராஜ சோழன் ஆளக்கூடிய இந்த நாட்டோட இயல்பு. நின்று காவல் நெறி பூண்டு நெறி அல்லது நினையாது தந்தை இல்லார் தந்தையாகியும் தாயார் இல்லோர் தாயாராகியும் மைந்தரில் ஒரு மைந்தராகியும் மன்னுயிர்கட்குயிராகியும் விழி பெற்ற பயனென்னவும் மெய் பெற்ற அருளென்னவும் மொழி பெற்ற பொருள் என்னவும் முகம் பெற்ற பனுவலென்னவும் எத்துறைக்கும் இறைவன் என்னவும் யாஞ்செய். ராஜராஜ சோழன் அவனுடைய நாட்டை நெறியோடு நின்று காவல் காக்கிறான் என்றும், இவன் தந்தை இல்லாதோருக்கு தந்தையாக இருக்கின்றான், தாய் இல்லாதோருக்கு தாயாகவும் இருக்கின்றான், மகன் இல்லாதோருக்கு இவன் மகனாகவும் இருக்கின்றான், உலகில் உயிர்களுக்கு எல்லாம் உயிராக இருக்கின்றான். கண்ணால் என்ன பயனோ அதுபோல விழி பெற்ற பயனாகவும் மெய் பெற்ற அருளாகவும் மொழி பெற்ற பொருளாகவும் புகழ் பெற்ற நூல் போலவும் அவன் திகழ்கின்றான். புகழ் அனைத்திற்கும் தலைவனாகி யாதும் புரிகின்றான் என்று இம்மெய்கீர்த்தியில் ராஜராஜ சோழனை பற்றி புகழ்ந்து இலக்கியம் நயப்பட எழுதப்பட்டு உள்ளன. இவை புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்ட மெய்கீர்த்திகளாகும்.